ஒரு புலி வேட்டையாடுறதுக்காக மான்களை தேடி போகுது. அப்போ ஒரு இடத்துல ரெண்டு மான்கள் புல்ல மேய்ஞ்சிட்டு இருக்கிறத பாக்குது. அதுல ஒண்ணு கருப்பு மான், இன்னொன்னு புள்ளி மான். இந்த ரெண்டு மான்களை பார்த்துட்டு எந்த மானை முதல்ல வேட்டையாடலாம்னு சொல்லிட்டு யோசனையிலேயே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தது. ஆனா இது வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற பார்த்த உடனே அந்த ரெண்டு மான்களும் திருச்சி ஓட ஆரம்பிச்சிருச்சு. அப்பவும் இது போய் உடனே துரத்தி பிடிக்காம முதல்ல எந்த சைடு போலான்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தது. அப்போ அந்த ரெண்டு மான்களும் வெவ்வேறு திசையில போகுது. உடனே அந்த புலி, சரி நம்ம கருப்பு மானை போய் பிடிக்கலாம், அதோட இறைச்சி தான் நல்லா சுவையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வலதுபுறமா பார்த்து கருப்பு மான் கிட்ட போகும்போது ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால அது தப்பிச்சு போயிடுச்சு. உடனே இதுக்கு யோசனை தோணுச்சு, சரி நம்ம கருப்பு மானை தான் விட்டுட்டோம், புள்ளி மானையாவது தேடி போலாம், அதை அந்த அளவுக்கு ஓடி இருக்காதுன்னு சொல்லிட்டு திருப்பி வந்த வழியிலேயே திரும்ப போயிட்டு புள்ளிமானை நோக்கி ஓட ஆரம்பிச்சது. இது கருப்பு மானை நோக்கி போயிட்டு இருந்த சமயத்துல புள்ளிமான் அதோட இடத்தையே போய் அடைஞ்சிருச்சு. அதனால புலியால கண்டே பிடிக்க முடியல புள்ளிமான் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, நம்ம புலிய போல முதல்ல இலக்கை நிர்ணயிக்கிறதுல தாமதமே படுத்தக்கூடாது. அப்படியே தாமதப்படுத்தினாலும் ஒரு இலக்கை நோக்கி நாம கண்டினியூஸா ஓடிக்கிட்டே இருக்கணுமே தவிர திடீர்னு இடையில பின்வாங்க கூடாது. அப்படி மீறி பின்வாங்கினா நமக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும். இந்த கதையில இருந்து நாம இதை தான் புரிஞ்சுக்கணும்.